Om Sai Ram. அடியேன் உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உங்களுக்காக பேசுகிறேன். ஆமா, உங்களுக்காக பேசுறேன். என்னன்னா, நமக்கு எதிராளி வந்துட்டான். அநேக சாய் சொந்தங்கள் சொல்றது தான், எனக்கு எதிராளி நிறைய பேர் இருக்கிறாங்க, என்ன கவுக்க பார்க்குறாங்க, என்னை எப்படியாவது நான் தில்லா வாழணும் கெத்தா வாழணும்னு பார்க்குறேன். ஆனால் அவங்க அதெல்லாம் காலை வாரி விட்டுட்டு என்னை கவுத்து விட பார்க்குறாங்க, எனக்கு பின்னாடி போயிட்டு என்னென்னமோ பேசுகிறாங்க, எனக்கு எதிரியாக இருக்கிறாங்க. அந்த எதிரியை நான் வெல்லவே முடியல. அவங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா இருக்கிறாங்க, அதிகாரம் மிக்கவங்களாக இருக்கிறாங்க, ரொம்ப படிச்சிருக்கிறாங்க, மேலதிகாரியாக இருக்கிறாங்க, என்னால் ஒன்றும் செய்ய முடியல அப்படின்ட்டு பயத்தில் இருக்கிறாங்க இல்லையா? அவங்கள பார்த்தா அந்த எதிராளி ஓடுவான். இந்த மந்திரத்தை சொன்னா, இந்த சாய் மந்திரத்தை சொன்னா எதிராளி யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும், பதவியில அதிகாரத்துல இருந்தாலும் அவன் உங்களை பார்த்து ஓடணும். அப்படின்னா என்ன அழகான மந்திரம், சாயப்பாவோட மந்திரம் இல்லையா? அழகான மந்திரம், சிம்பிளான மந்திரம். இப்பெல்லாம் நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், ரொம்ப சிம்பிளா சொல்றேன். ஏன்னா நமக்கு நிறைய வேலை பளு அதிகமாக இருக்குது, பிஸி ஆயிட்டோம், எக்கச்சக்கமாக பிஸி ஆயிட்டோம். பெரிய பெரிய மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு அந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி போதும் போதும்னு ஆகி போகுது. அது மட்டும் இல்லை, அநேக சாய் சொந்தங்கள் சிம்பிளா சொல்லுப்பா, பெரிய பெரிய இதெல்லாம் சொல்லாதீங்கப்பா, எனக்கு நுழையலப்பா, அந்த வாயில நுழையலப்பா, அந்த வடமொழி மந்திரம் நுழையலை அப்படின்னு சொல்றாங்க. இதை நான் ரொம்ப சந்தோஷமா சொல்றேன். ஏன்னா இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு சிம்பிளா சொல்லி வெளியில வந்துடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம். சின்ன சின்ன தப்புல மாட்டிட்டு இருப்பாங்க, சின்ன சின்ன பிரச்சனை இருப்பாங்க, சின்ன சின்ன வம்புல ஏதாவது ரொம்ப சிக்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப சிம்பிள். சாய் சிங்கு சிங்கு அப்படின்னு சொல்லுங்க, வேற ஒன்றும் இல்லை. என்னது? சாய் சிங்கு சிங்கு. இதுல உங்க பேரெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சிங்கம் மாதிரி வாழ்வீங்க, அதான் இந்த மந்திரத்துடைய வலிமை. சிங்கம் போல வலிமை. அந்த காட்டுல வாழக்கூடிய எல்லா மிருகங்களையும் இடையிலையும் எவ்வளவு பெரிய மிருகமா இருந்தாலும் அந்த யானையை கூட வெல்லக்கூடிய சக்தி இந்த சிங்கத்துக்கு உண்டு. புலியையும் வெல்லக்கூடிய சக்தி சிங்கத்துக்கு உண்டு. யாரையும் வெல்லக்கூடிய சக்தி அந்த காட்டுல சிங்கத்துக்கு மட்டும்தான் உண்டு. நீங்க சிங்கம் போல வாழணுமா? சாய் சிங்கு சிங்கு அப்படின்னு சொல்லுங்க. சாய் சிங்கு சிங்கு, உங்க பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க. இன்னைக்கு நான் ஆஃபீஸ் போறேன், நான் இந்த மாதிரி பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கேன், என்னை சஸ்பெண்ட் பண்ணுவாங்களே பயமா இருக்குது, என்னை எதிராளி என்னை மாட்டி விடுறதுக்காக எவ்வளோ வேலை பண்ணி வச்சிருக்கான், நான் எப்படி ஆஃபீஸ்க்கு போகணுன்னே தெரியாது, அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஆஃபீஸர் ஒருத்தர் இன்னைக்கு பிரச்சனை பண்ணி என்னால் ஆஃபீஸ்க்கே போக முடியாது, நான் என்னதான் பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய ஆஃபீஸர் அவர் வந்து உட்கார்ந்துகிட்டு இருந்து அழுதுருந்தார். நான் சொன்னேன், இந்த மந்திரத்தை சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சாய் சிங்கு சிங்குன்னு சொல்லுங்க, சாய் சிங்கு சிங்குன்னு அப்படின்னு சொல்லுங்களேன். காட்டுல நீங்க போறீங்க, நடந்து போறீங்க, மிருகங்கள் எதிர்க்க வருது, ஒரு சிங்கம் வருது, ஒரு புலி வருது, ஒரு யானை வருது, ஒரு கரடி வருது. உங்களை வந்து அது கொல்ல பார்க்குது, இல்லை அடிக்க பார்க்குது, தூக்க பார்க்குது. அப்போ என்ன பண்ணுவீங்க? இந்த மந்திரத்தை சொல்லுங்க, சாய் சிங்கு சிங்கு அப்படின்னு சொல்லுங்களேன். சாய் சிங்கு சிங்கு அப்படின்னா கூட சிங்கமே வந்தாலும் ஓடி போயிடும். இதுதான் இந்த மந்திரத்தினுடைய மகிமை, மகிமை, மிகப்பெரிய மகிமை. சிம்பிளா இருக்குது, ஆனா சூப்பர்பா இருக்குது. சாய் சிங்கு சிங்கு சொல்லுங்க, சாய் சிங்கு சிங்கு அப்படின்னா எதிராளி ஓடியே போயிடுவான். சிங்கத்தை பார்த்த மாதிரி ஓடி போயிடுவான், நல்ல பாம்பை பார்த்த மாதிரி ஓடி போயிடுவான், பயந்து ஓடுவான். அதான் இந்த மந்திரத்துடைய மிகப்பெரிய மகிமை. சாய் சிங்கு சிங்கு சொல்லிக்கிட்டே இருங்க, சிங்கம் போல வாழ்வீங்க, எதிரியே இல்லாம நீங்க இருப்பீங்க, நல்லா சக்சஸ்ஃபுல்லா வாழ்வீங்க. சாய் சிங் சிங் Om Sai Ram சொல்லுங்க, உலகத்தை வெல்லுங்க. வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.